ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய லக்னாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் இப்போ இது நாள் வரையில நீச்சகதியில் இருந்தவர் வந்து இப்போ கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சியாகி வந்துட்டார். இப்போ ஆறாம் இடத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி வருகிறார். அவர் வந்து சூரியனோட சேர்ந்து அமர்கிறார். அப்போது சூரியனுக்கு வந்து நீச்சபங்கமானது கிடைத்து விடுகிறது. அப்போது உங்களுடைய நான்காம் இடத்துல ஏற்கனவே கேது பகவான் இருந்து தாயார் வகையில், உங்களுடைய ஆரோக்கியம் வகையில், அப்புறம் சொத்து, வாகனம், இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மனசுல குறைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அதற்கேற்றாற் போல சூரியனும் வந்து நீச்சகதியில் இருந்தது. இப்போ சுக்கிரன் அங்கே வந்த உடனே அவருக்கு நீச்ச பங்கம் கிடைத்து விடுகிறது. அப்போ சொத்துக்கள் விற்பதில் இருந்த ஏதாவது தடங்கள், ஒரு சொத்து வாங்கணும், அதை என் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதில் இருந்த தடங்கள், இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய தடங்கல்களும் அந்த தாமதங்களும் வந்து விலகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. அடுத்ததாக ஏழாம் இடத்துல போய் செவ்வாயும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள் குரு பார்வையுடன். செவ்வாயும் வந்து பெயர்ச்சியாகி அங்கே ஏழாம் இடத்திற்கு போகிறதுங்கிறது திருமண வகையில் வந்து நிறைய ஒரு சிக்கல்கள், மனஸ்தாபங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறதுல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஏழுல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது நல்லதானா? இல்லை. ஆனால் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிறது. விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஆட்சி பலத்துடன் இருக்கிறார், அவருக்கு தோஷம் நிவர்த்தி ஆகிறது. இப்போ திருமண முயற்சிகள்ல இருந்த சில சிக்கல்கள் விளங்கி விலகி இதுதான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழி திறக்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்தது புதிய வேலை. வேலையில வந்து ரொம்ப எனக்கு காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குது, என்னுடைய வேலையை நான் செய்ய முடியல, அதுக்கு ரொம்ப இடைஞ்சல்கள் இருக்குன்னா அது எல்லாம் எதிரி தொல்லைகள் எல்லாம் அடங்கக்கூடிய காலகட்டம். ஒரு விஷயம் மனசுல என்ன வச்சுக்கணும்னா, ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்னே தான் உங்களுக்கு. அப்போது நீங்களே தான் உங்களுக்கு எதிரி, நீங்கள் தான் ஒரு வம்பு சண்டையை போய் வாங்கிக்குவீங்க. அதனால அதில் கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட ரொம்ப ஆர்கியூ பண்ணக்கூடாது. பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த உறவுகள் நமக்கு இருப்பாங்க இல்லையா, அக்காவாக இருக்கலாம், இல்லாட்டி மாமியாராக இருக்கலாம், அது வேற நாத்தனாராக இருக்கலாம், அந்த மாதிரி எந்த பெண்களுமே அந்த வகை உறவுகளில் வந்து கொஞ்சம் அமைதியாக ரொம்ப வாய் வார்த்தையை நீங்கள் கவனமாக, ஒரு வார்த்தை நீங்கள் சொல்ல போய் அதுவே உங்களுக்கு பகையாக மாறாமல் இருக்கணுங்கிறத கவனமாக வச்சுக்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்ததாக பிரயாணங்கள். பிரயாணங்கள் வந்து நிறைய இருக்கும், ஆனால் ஆதாயங்களும் இருக்கும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவு ஜெரிமானத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதன் மூலமாக சில மருத்துவ செலவுகள்னு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். குரு பகவான் உங்களுடைய ஏழு ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கிறார். திருமணம் இல்லை மறுமண முயற்சிகள் அப்படின்னு யாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் அதுக்கு முயற்சிகள் பண்ணுறீங்களோ எல்லாமே ரொம்பவே லாபகரமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுடைய மனதிற்கு பிடித்த வகையிலேயே வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும். திருமண முயற்சி அப்படிங்கிறதுமே வந்து யாராவது ஒரு சொந்தத்திலேயே அவங்க சொன்னாங்க, சொந்தத்துக்குள்ளேயே அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கும். ஒரு பெண் உறவிலேயே வந்து திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ராசிக்குள்ள வந்து உங்களுடைய சந்திரன் வார கடைசியில சந்திரன் அவருடைய பிரயாணம் வந்து கும்பத்திலிருந்து மீனம் மேஷம்னு வந்து வார இறுதியில உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் வருவார். அப்போ அவர் உங்க உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே அவர் நல்ல ஒரு உச்ச பலம் பெறுவதால் மனதுல வந்து தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். ரொம்ப ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளால் துணிச்சலாக எந்த காரியத்தையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனோதிடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரமாக இது இருக்கிறது. நல்ல ஒரு தைரியத்துடனும் விவேகத்துடனும் நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது.